சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போ ஒரு வலி ஏற்படும், ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை ஒரு 2-3 குழந்தைகளுக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு லாக்ஸிசிட்டி, ஒரு லூஸ்னஸ் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களால செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும் போது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ளஷரபிளான எக்ஸ்பீரியன்ஸை அடையிறதுல ப்ராப்ளம் இருக்கலாம். இல்லை அவங்க பார்ட்னரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கம்மியாக இருக்கலாம்.
இந்த வஜைனல் ரீஷேப்பிங் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபர்டிலிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி பீரியட்ஸ், இதை வந்து ஏதாவது அஃபெக்ட்ஸ் ஆகுமா?
ஸோ ப்ரெக்னென்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ பெண் உறுப்பில் தான் நம்ம வந்து ப்ரொசீஜர்ஸாக இருக்கட்டும் பண்ணுறதுனால.
இது ஒரு பெயின்ஃபுல்லான ப்ரொசீஜரா?
ஸோ இது வந்து லேசர்ஸ் மூலியமாக பண்ணுறது. இதற்கு மயக்கம் கிடையாது, இதுக்கு வந்து இது ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் கிடையாது, இதுக்கு வந்து அட்மிஷன் தேவை கிடையாது. அந்த ப்ரொசீஜர் பண்ண அன்னைக்கு நைட்டே they can do. But இதே சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா
அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னென்ன?
மேஜராக எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. மைல்டாக ரணம் இருக்கலாம், இல்லை வந்து அந்த ஹீலிங் கொஞ்சம் டிலே ஆகலாம்.
ஸ்டெம் செல்ஸ் கைனகாலஜியில் எப்படி யூஸ் ஆகுது டாக்டர்?
எந்த இடத்துல நம்ம அந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறோமோ அது அந்த செல்களாக மாறி அந்த இடத்துல இருக்க டிஷ்யூவை ரிப்பேர் பண்ணும். ரிப்பேர் அண்ட் ரீஸ்டோர் தான் இந்த ஸ்டெம் செல்ஸோட ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டி. இப்போ சில பெண்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து முட்டைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ சினைப்பையோட செயல்பாடே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால அவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், அந்த முட்டைகளோட குவாலிட்டியுமே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு நம்ம இந்த ஸ்டெம் செல்ஸ் செலுத்தும் பொழுது, ஸோ சில பெண்களுக்கு கர்ப்பப்பையோட உள் சுவரோட வளர்ச்சியில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல இந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணும்பொழுதும் இந்த எண்டோமெட்ரியமோட திக்னஸ் வந்து அதிகமாகும், ஒற்றத்தன்மை பெட்டர் ஆகும். ஸோ அவங்களால வந்து
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இப்போ கைனகாலஜிலே காஸ்மெட்டிக் கைனகாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பேசி நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படின்னா என்ன டாக்டர்?
ஸோ காஸ்மெட்டிக் கைனகாலஜின்றது it's a new branch of கைனகாலஜின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த காஸ்மெட்டிக் கைனகாலஜியில் நிறைய பேரோட செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், அதுக்கான தீர்வுகள் அண்ட் ஒரு பாடி பார்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறது தான் எப்பவுமே காஸ்மெட்டிக்னு சொல்லுவோம். ஸோ பிரெஸ்ட் சைஸ் ஆக்மெண்ட் பண்ணுறது is a cosmetic procedure. So அந்த மாதிரி வெஜைனால பெண்ணுறுப்பு சார்ந்த பகுதிகளில் ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் வேணும், இல்லை அதோடைய ஷேப்போ இல்லை அதனுடைய கலர்ஸ்லேயோ இல்லை பிக்மெண்டேஷனோ இந்த மாதிரி இருக்குது, அதை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரான்ச் ஆஃப் கைனகாலஜியில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
Okay
So that's cosmetic gynaecology. It's also like a functional கைனகாலஜின்னு சொல்லலாம்.
okay
ஸோ ஃபங்க்ஷனல்னு சொல்லும் போது அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்க சில பிரச்சனைகள். ஸோ அது ஒரு டிசீஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வந்து ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு உடல் சம்மந்தப்பட்ட மெடிக்கல் ப்ராப்ளமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவங்க நடைமுறை வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். லைக் பெண் உறுப்பில் வந்து அடிக்கடி எரிச்சல் ஏற்படுறது, பெண் உறுப்பில் ஒரு உலர்ந்த தன்மை ஏற்படுது, இருமுனா தும்முனா யூரின் கசிகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஃபங்க்ஷன், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்குமே இந்த பிரான்ச் ஆஃப் கைனகாலஜியில் நிறைய தீர்வுகள் இருக்குது.
ஓகே. அண்ட் குறிப்பிட்டு பார்க்கணுன்னா இந்த வெஜைனல் ரீஷேப்பிங் ஒரு ரீசைசிங் இந்த விஷயம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பட் அதில் இருக்க one of the major question என்னென்னா, இப்போ இந்த வெஜைனல் ரீஷேப்பிங் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபர்டிலிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டி பீரியட்ஸ், இதை வந்து ஏதாவது அஃபெக்ட்ஸ் ஆகுமா?
ஸோ நம்ம வெஜைனான்னு சொல்லும் போதே பெண்ணுறுப்பை மட்டும்தான் சொல்கிறோம். ஸோ பெண்ணுறுப்புன்றது ஒரு சின்ன ஒரு மஸ்குலர் பேசேஜ் மாதிரி. அதற்கும் கர்ப்பப்பைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. டைரெக்டாக it's not related. So இந்த வெஜைனான்றது வந்து லைக் இப்போ சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போ ஒரு வலி ஏற்படும், ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இல்லை ஒரு 2-3 குழந்தைகளுக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு லாக்ஸிசிட்டி, ஒரு லூஸ்னஸ் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களால செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும் போது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ளஷரபிளான எக்ஸ்பீரியன்ஸை அடையிறதுல ப்ராப்ளம் இருக்கலாம். இல்லை அவங்க பார்ட்னரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கம்மியாக இருக்கலாம். இல்லை சில பெண்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லைக் பெண் உறுப்பில் வந்து ஒரு ட்ரைனஸோ இல்லை ஒரு இரிட்டேஷனோ அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து இந்த வெஜனல் ரீசைசிங் ஆர் ரீஷேப்பிங் நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு டைட்னஸ் கொடுக்கும். இல்லை ரொம்ப டைட்டாக இருக்கவங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு ஃபர்ம்னஸ், ஒரு எலாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இந்த வெஜனல் ரீசைசிங்கில் இருக்குது. இதுக்கும் ஃபர்டிலிட்டிக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்களோட செக்ஷுவல் கான்டாக்ட் இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால, அவங்களோட செக்ஷுவல் எக்ஸ்பீரியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால ஃபர்டிலிட்டிக்கு இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குமே தவிர இதில் ஒரு நெகட்டிவ் சைட் கிடையாது.
ஓகே. இப்போ ப்ரெக்னன்சி அண்ட் பேபி எல்லாம் வந்துட்டு இதை அஃபெக்ட் பண்ணுமா?
ஸோ ப்ரெக்னென்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ பெண் உறுப்பில் தான் நம்ம வந்து ப்ரொசீஜர்ஸாக இருக்கட்டும் பண்ணுறதுனால இது கர்ப்பப்பையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஸோ அதனால் ப்ரெக்னென்ட் ஆகிறதுலையோ இல்லை ப்ரெக்னென்சிலேயோ இல்லை வந்து அவங்களோட ஃபர்டிலிட்டிலையோ இதில் எந்த ஒரு ரோலுமே கிடையாது. It only improve. அவங்களோட செக்ஷுவல் கான்டாக்ட் இம்ப்ரூவ் ஆகும்போது ஃபர்டிலிட்டியோட சான்சஸும் அவங்களுக்கு இம்ப்ரூவ் தான் ஆகும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஓகே. இது ஒரு பெயின்ஃபுல்லான ப்ரொசீஜரா?
ஸோ இதில் வந்து எப்படின்னா இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது அண்ட் நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இப்போ வெஜனல் ரெஜுவினேஷன் சொல்லுவோம். இது வந்து லேசர்ஸ் மூலியமாக பண்ணுறது. இதற்கு மயக்கம் கிடையாது. இதுக்கு வந்து இது ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் கிடையாது. இதுக்கு வந்து அட்மிஷன் தேவை கிடையாது. மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் தான் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜர் மூலியமாகவும் எலாஸ்டிசிட்டியை, பெண்ணுறுப்போடைய அந்த மியூக்கோசாவோட எலாஸ்டிசிட்டி, அந்த மசில்ஸோட எலாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் பண்ண முடியும். அண்ட் அவங்களுடைய அந்த இடத்துல இருக்க டோன் அண்ட் அந்த இடத்துல இருக்கிற ஈரப்பதம் அண்ட் அந்த இடத்துல இருக்க ஹார்மோனலைசேஷனை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர். வலியும் இருக்காது, அதோட டவுன் டைமும் ரொம்ப கம்மி. இதே வந்து சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ரொம்ப லூஸ்னஸ் இருக்குது, அவங்களுக்கு ஒரு டைட்னஸ் தேவைப்படுது அப்படின்னா சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் மூலியமாக எவ்வளோ தூரம் அவங்களோட டைட்னஸ் இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை எந்த மாதிரியான ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் அவங்களுக்கு தேவைப்படுதுன்றது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். அது வந்து போஸ்ட் சர்ஜரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். எனி சர்ஜிக்கல் ப்ரொசீஜருக்கு அப்புறம் எப்படி ஒரு ரெக்கவரி பீரியட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மைல்டு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குமே தவிர அதீத வலியோ இல்லை அதீத டிஸ்கம்ஃபர்ட்டோ இருக்காது.
ஓகே. ஸோ எவ்வளோ நேரம் ஒரு எவ்வளோ நாள் எடுக்கும் இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபினிஷ் ஆகிறதுக்கு? அண்ட் ஆஃப்டர் this procedure recovery பீரியடுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்?
ஸோ நம்ம இப்போ நான் இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம், லைக் இப்போது இந்த லேசர் முறைகள் பண்ணுறோம். அந்த ப்ரொசீஜர் பண்ண அன்னைக்கு நைட்டே they can do everything. அவங்க ரெஸ்ட் எடுக்கணும், ரெக்கவர் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அதுல வந்து 3 சிட்டிங்ஸ் இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு சிட்டிங்ன்ற மாதிரி 3 சிட்டிங்ஸ் இருக்கும். அந்த சிட்டிங்ஸ் எல்லாமே ஒரு 20 மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அவங்க எல்லாமே நார்மலாக எல்லா விஷயங்களுமே பண்ணலாம். ரெஸ்ட் ரூம் போகலாம், அவங்களோட இப்போ ஒர்க் போகிறாங்கன்னா ஒர்க் போகலாம், செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கணும்னா இருக்கலாம். ஒன் டேக்கு அப்புறம் they can be in regular sexual contact.
okay.
So இதுக்கு வந்து எந்த ஒரு ரெக்கவரி பீரியடுமே கிடையாது. அதுவாக அந்த செல்ஸ் தானாகவே வந்து என்ன சொல்கிறது, அந்த புதுப்பிக்கிறதுன்றது அது ஆட்டோமேட்டிக்காக it will keep happening. நியூவாக கொலாஜன் ஃபார்ம் ஆகிறது it will keep happening. So இதுக்கும் அவங்களோட வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. அவங்க கேஷுவலாக அவங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். பட் இதே சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா it will take about 3 to 6 weeks for recovery. And அந்த இடம் வந்து ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்து ஹீல் ஆகக்கூடியது தான் அந்த பெண் உறுப்பு, அந்த வெஜைனான்றது.
okay. ம்.
So it will heal very very fast. So 2 to 3 வீக்ஸில் there'll be an improvement, 6 வீக்ஸில் there'll be a good recovery.
Okay.
So yeah.
ஏதாவது pre care or post care வந்துட்டு ஃபாலோ பண்ணணுமா?
ஸோ கண்டிப்பாக. ஸோ இந்த ப்ரொசீஜர்ஸ்க்கு முன்னாடி வந்து வெஜினல் எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. சுற்றி இருக்கிற இடங்கள்லையும் வந்து அதை சுற்றுப்புறத்துலையும் எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸோ ரணங்களோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ப்ரீ ரிக்வெசிட்ஸ் இருக்குது. And medical conditions like diabetes, BP, thyroid மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ப்ரீ ரிக்வெசிட்ஸ் இருக்குது. மேஜராக வேறு எதுவும் கிடையாது.
ஓகே. ஸோ இந்த வெஜைனல் ரீஷேப்பிங் ஒரு ரீசைசிங் வந்து பண்ணுறதுக்கான இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னென்ன இருக்குது?
ஸோ இது பண்ணுறதுக்கான ரீசன்றதே வந்து அவங்களோட செக்ஷுவல் ஃபங்க்ஷனுக்காக தான் நிறைய பேர் பண்ணுறது இல்லையா? ஸோ அவங்களால வந்து செக்ஷுவல் கான்டாக்டில் ஒன்று அவங்களுக்கு ப்ளஷரபிளாக அது இல்லை, இல்லை பெனிட்ரேஷனே பாசிபிள் இல்லை, இல்லை ஒவ்வொரு முறை பெனிட்ரேஷன் இருக்கும்பொழுது ரொம்ப லூஸ்னஸ் இருக்குது அப்படின்றது தான் இருக்கிறதுல இருக்க ப்ராப்ளம். ஸோ இதில் இருக்க ப்ரோஸ் வந்து இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க செக்ஷுவல் ஃபங்க்ஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த ப்ரொசீஜர்ஸ் பண்ண பிறகு அவங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஆர்காசம் இம்ப்ரூவ் ஆகும், அவங்களோட செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும், அவங்க பார்ட்னர் சைட்லேயும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்ப்ரூவ் ஆகுறதுனால it will give them more confidence. So regular sexual கான்டாக்ட்கான வாய்ப்புகள் அதிகமாகும். So that's the pros about this. கான்ஸ்ன்னு சொல்லும் போது மினிமலாக அவங்களுக்கு வந்து ஒரு ரணமோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ இருக்கலாம். எனி ப்ரொசீஜர் நம்ம பண்ணும்போது இருக்கிற ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸோ இல்லை சில சைட் எஃபெக்ட்ஸ் தான் இருக்கும் இதில். But the healing will be faster. பெண் உறுப்புன்றதுனால the healing will be faster.
Okay. இப்போ சைட் எஃபெக்ட்ஸ்னு மென்ஷன் பண்ணீங்க, என்ன மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும்?
ஸோ மேஜராக எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. மைல்டாக ரணம் இருக்கலாம், இல்லை வந்து அந்த ஹீலிங் கொஞ்சம் டிலே ஆகலாம், சில நேரங்களில் கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. But that's very very rare. ரொம்ப ரொம்ப ரேரான சைட் எஃபெக்ட்ஸ் தான்.
ஓகே.
மைல்டு இந்த ப்ரொசீஜர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப மினிமல் சைட் எஃபெக்ட்ஸ் தான் இருக்கும். காம்ப்ளிகேஷன்ஸ்னு சொல்ல முடியாது.
ஸோ இதனால மெனோபாஸ் வந்துட்டு டிலே இல்லாட்டி ப்ரீபோன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா?
ஓகே, ஸோ இது வந்து பெண் உறுப்புன்றது ஒரு கீழே இருக்க ஒரு சின்ன ஆர்கன். ஸோ இதுக்கும் கர்ப்பப்பைக்கும் சினைப்பைகளுக்கும் பீரியட்ஸுக்கும் ஃபர்டிலிட்டி, ப்ரெக்னென்சி இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஸோ அதனால் இதனுடைய எஃபெக்ட்ஸ் மெனோபாஸில் இருக்க வாய்ப்புகள் கிடையாது. Because we don't use any medicines, hormones இந்த மாதிரி நம்ம கொடுக்கறது கிடையாது. ஸோ இதனால மெனோபாஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸே கிடையாது.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது கைனகாலஜியில் ஸ்டெம் செல்ஸும் யூஸ் பண்ணலாம், அதுவுமே வந்துட்டு ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுது கைனகாலஜியில் நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டெம் செல்ஸ் கைனகாலஜியில் எப்படி யூஸ் ஆகுது டாக்டர்?
ஸோ ஸ்டெம் செல்ஸ் அப்படின்றது எப்படின்னா, ஒரு எந்த பகுதியில் நம்ம பாடியில் இருக்க எந்த பகுதிகள்லனாலும் ஸ்டெம் செல்ஸ் நம்ம செலுத்தினோன்னா அந்த இடத்துல ஒரு ரிப்பேரட்டிவ் ப்ராசஸ் நடக்கும். அதான் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது ரிப்பேர் ஆகும் அண்ட் முன்னாடி இருந்த மாதிரி ரீஸ்டோர் ஆகும். அது எந்த பகுதியாக வேணால் இருக்கலாம். இப்போ ஹார்ட்டுக்காக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய முதுகெலும்புக்காக இருக்கலாம், இல்லை சினைப்பைகளுக்காக இருக்கலாம். எந்த இடத்துல நம்ம அந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறோமோ அது அந்த செல்களாக மாறி அந்த இடத்துல இருக்க டிஷ்யூவை ரிப்பேர் பண்ணும் அண்ட் முன்னாடி இருந்த மாதிரி அதனுடைய செயல்பாடை வந்து அது ரீஸ்டோர் பண்ணும். அது ரிப்பேர் அண்ட் ரீஸ்டோர்னா இந்த ஸ்டெம் செல்ஸோட ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிட்டி. ஸோ இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் நிறையா இருக்கும் இந்த ஸ்டெம் செல்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிப்பட்டால் சீக்கிரமாக ஹீல் ஆகிடும். ஏன்னா அந்த இடத்துல அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து இம்மீடியட்டாக ரிப்பேர் பண்ணும் அண்ட் இம்மீடியட்டாக அந்த டிஷ்யூஸை சரி பண்ணுறதுனால it will heal faster. So அதே மாதிரி இப்போ கைனகாலஜியில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சில பெண்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து முட்டைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ சினைப்பையோட செயல்பாடே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால அவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், அந்த முட்டைகளோட குவாலிட்டியுமே கம்மியாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ப்ரீமெச்சூர் ஒவேரியன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம், இல்லை இன்சஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு நம்ம இந்த ஸ்டெம் செல்ஸ் செலுத்தும் பொழுது அந்த முட்டைகளுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அந்த பெண்களால் யூஸ்வலாகவே இப்போ முட்டைகளோட எண்ணிக்கை குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அவங்களோட ஜெனட்டிக் குழந்தைகளை பெற்றுக்கொள்றதுல ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ முட்டைகள் தானமாக பெற்று அதன் மூலியமாக தான் அவங்க வந்து நவீன சிகிச்சை மூலியமாக அவங்க கன்சீவ் ஆக வேண்டிய அவசியம் இருக்கலாம். பட் இந்த ஸ்டெம் செல்ஸ் நம்ம வந்து செலுத்துறதுனால சினைப்பைகளில் டைரெக்டாக அந்த முட்டைகள் வந்து புதுப்பிக்கப்படுது. Like so the quality will improve. So அதனால அவங்களுடைய கருமுட்டைகள்லேருந்தே அவங்களால ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். So that will be their genetic child. So that's one thing. So சில பெண்களுக்கு கர்ப்பப்பையோட உள் சுவரோட வளர்ச்சியில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அந்த வளர்ச்சி சரியாக இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால அந்த இடத்துல இருக்க ஒற்றைத்தன்மையுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஒற்றைத்தன்மை கம்மியாக இருக்கும்பொழுது இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபர்டிலிட்டி ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ ஒரு கரு ஒட்டியே அந்த இடத்துல வளர முடியாது, இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம், இல்லை தின் எண்டோமெட்ரியம் சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல இந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணும்பொழுதும் அந்த இடத்துல வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட், அந்த எண்டோமெட்ரியமோட திக்னஸ் வந்து அதிகமாகும், ஒற்றைத்தன்மை பெட்டர் ஆகும். ஸோ அவங்களால வந்து ஃபர்டிலிட்டி தாண்டி கன்சீவ் ஆக முடியும். ஸோ இதுவுமே ஒரு ரோல் இருக்குது. இதை தாண்டி இதே மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போது ஜி ஷார்ட், ஓ ஷார்ட், பெண் உறுப்பில் வந்து ஒரு உலர்ந்த தன்மை இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் இப்போ நம்ம பிஆர்பிஸ் தான் இன்ஜெக்ட் பண்ணுறோம். அதாவது பெண்களுடைய பிளட்லேருந்தே எடுத்து, அதாவது நார்மல் ரத்தத்துலேருந்து எடுத்து அதில் இருக்க பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மாவை தனிப்படுத்தி அதை திரும்ப எடுத்து நம்ம வந்து பெண் உறுப்பில் இன்ஜெக்ட் பண்ணும்போது அதனால அந்த இடம் புதுப்பிக்கப்படுது. ஸோ அந்த இடத்துல வந்து பழைய மாதிரி ஒரு ஈரப்பதம், பழைய மாதிரி அந்த உலர்ந்த தன்மை இல்லாமல் கொஞ்சம் அந்த இடத்துல இருக்க சென்சிட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுக்கு பதிலாக நம்ம ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணும்பொழுதும் அந்த இடத்துல வந்து இன்னும் பெட்டரான ஒரு என்ஹான்ஸ்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதுக்குமே வந்து it is useful.
Thank you so much doctor, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
Thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.